ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நம்மளுக்கு லீவு. லீவு நாள் நம்மளுக்கு எப்படி போகுதுன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி காலையிலே வந்து இன்றைக்கி எல்லோரும் லீவா, அதனால் இன்றைக்கி மாங்காய் அந்த மாடியில் காய வைக்கிறதெல்லாம் ஃபஸ்ட்டு காய வச்சுட்டு போயிடலான்ட்டு காய வைக்க வந்திருக்கோம். இது உப்பு மாங்காய். இது ஒரு வாரம் பத்து நாள் ஆகும். இந்த பாருங்கள் உப்பு தண்ணி. இதில் ஒன்று எடுத்துக்குவோம், சாப்பாட்டுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒன்று எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஊறினது பாதி ஊறாதது பாதியாக இருக்குது பாருங்கள் மாங்காய். அவ்வளோ நல்லாயிருக்கும் தண்ணி சாதத்துக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு. இதில் ஒரு ரெண்டு காய் இதை நல்லா காய வச்சு அள்ளி வச்சிட்டோம்னா மழை காலத்துக்கு குழம்பு வைக்கிறதுக்கு புளிக்குழம்பு, வத்த குழம்பு இதுக்கெல்லாம் போடலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். நிறையவே போயிட்டுருக்கு. இது நாலாவது ஷிஃப்ட்டு இப்போ வாங்கி போட்டிருக்கோம் ஒட்டு மாங்காய். இது வந்து சத்து மாவுக்கு தான் காஞ்சிக்கிட்டு இருக்குது. கழுவி காய வச்சுருக்கோம். நேற்றும் ஃபுல்லாக காஞ்சிச்சு, இன்றைக்கி ரெண்டாவது நாள் காயுது. ஆறு சிறுதானியங்கள் கலந்தது. கஞ்சி வைக்கிறது, தோசை ஊற்றுறது, அப்புறம் தோசை மாவில் கலந்து ஊற்றுறது, அந்த மாதிரி உள்ள சத்து மாவு இது. இந்த பக்கம் நேற்று போட்ட கிள்ளு வத்தல் உதறி காஞ்சிக்கிட்டு இருக்குது. இது கிள்ளு வத்தல். இந்த பக்கம் வந்து நேற்று புளிஞ்ச கூழ் வத்தல், கூழ் வத்தல் கம்பி வத்தல்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வத்தல் எடுத்து செவுத்துல அப்படியே தொங்க விட்ருக்கோம். இது காஞ்சோடனே இப்போ ஒரு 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 மணி நேரத்தில் இதெல்லாம் தண்ணி தெளித்து உதறி எடுக்கணும். நேற்று புளிஞ்சது இது பார்த்தீங்களா. இது வந்து வெட்டு மாங்காய். இது வந்து அவிச்ச மாங்கான்னு சொல்கிறது. அவிச்சு போடுறது நம்ம ஊர் சைடு வந்து இந்த மாதிரி அவிச்சு போடுவாங்க. ஒட்டு மாங்காயை அவிச்சு போட்டு காய வச்சுப்பாங்க. உப்பு போட்டு வத்த குழம்பு, சாம்பார் எல்லாத்துக்குமே இது ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை காய வச்சு வச்சுக்கிட்டோம்னா. இது பாருங்கள், இதுதான் அடமாங்காய். அடமாங்காய்னா என்னன்னு சில பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. அடமாங்காய் இந்த ரெண்டு பக்கத்துலையும் நம்ம வந்து பதமாக தான் கொடுப்போம். இதை வந்து ட்ரையாக காய வைக்க மாட்டோம். அந்த மாங்காய்லாம் நல்லா ட்ரையாக காய வச்சு கொடுத்துருவோம். இது வந்து பதமாக கொடுத்துருவோம். எதுக்காகனா இந்த ரெண்டு பக்கத்தில் உள்ளத்தையும் எடுத்து சாப்பிட்டுட்டு இந்த கொட்டையை நீங்கள் காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா மாங்கொட்டை குழம்புன்னு நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம். நல்லா அப்படி ரீச் ஆகிருக்கு இந்த வீடியோ. நீங்கள் வேணால் நான் ஸ்க்ரீன் எண்டில் கொடுக்குறேன் பாருங்கள். மாங்கொட்டை குழம்பெல்லாம் அவ்வளோ அருமையாக இருக்கும். மூணு சைஸாக போடுறது. அவிச்ச மாங்காய், உப்பு மாங்காய், அடை மாங்காய். இதெல்லாம் எடுத்து இப்போ காய வச்சாச்சு. இதை தான் இப்போ காலை சாப்பாட்டுக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்றது. வாங்க போகலாம். நல்ல வெயில் காலையிலே. என்னடா சாப்பிட உட்காந்துட்டாங்களா அப்படின்னு தானே பார்க்குறீங்க. ஆமாம், காலை சாப்பாடு அருமையாக சாப்பிட உட்காந்துட்டோம் எப்பவும் போல். எங்களுக்கு இந்த மத்தியானம் அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நல்லா ஸ்பெஷலாகவே சமைப்போம். ஆனால் அதை விட எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சாப்பாடு இந்த காலை சாப்பாடு தான்.
காலை சாப்பாடுலாம் அருமையான சாப்பாடு. எல்லாரும் வாங்க சாப்பிடுவோம். என்னென்ன அதுக்கு தொட்டுக்க பாட்டி வச்சுருக்கேன்னு பாருங்கள். கொத்தரங்காய் வத்தை, இந்த பாருங்கள் புளி மிளகா.
ஆமாம், இது நம்ம வீட்டில் அன்றைக்கி அம்மா போட்டாங்கல்ல புளி மிளகா, நம்ம வீட்டில் காய்ச்சதில் செடியில் அந்த புளி மிளகா அப்படி இருக்கும்.
ஆ இங்கே பாருங்கள், இது வெட்டு மாங்காய்.
உரைப்பெல்லாம் ரொம்ப இருக்காது. நல்லா ஊற வச்சதாக எடுத்துக்கிட்டாங்க அவங்களுக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்ற மாதிரி.
ஆமாம்
எனக்கு வந்து ஊறினது பாதி ஊறாது பாதியாக அரை குறையா நல்லாயிருக்கும் தொட்டுக்கிட்டு சாப்பிட.
ஆமாம், அரை குறையா. இது அடை மாங்காய்.
அப்புறம் இது மோர் மிளகா, மோர் மிளகா வறுத்த மிளகா இது.
மோர் மிளகா, வறுத்த மிளகா, இத்தனையும் வச்சுக்கிட்டு சாப்பிடணும். எப்படிங்க ஒரு ஒவ்வொரு உருண்டை சாப்பிட்டாலும் கூட வயிறு நிறைஞ்சிரும். நீங்களும் அது மாதிரி சாப்பிடுங்க, எங்கள் மாதிரி சாப்பிடுங்க. உடம்புக்கு சத்தான உணவு இந்த சாப்பாடு தான்.
ஆமாம், நம்மள மாதிரியே இப்போ சில பேர் வீடியோவில் கமெண்ட்ஸ் கூட பண்ணியிருக்காங்க, உங்களை ஃபாலோ பண்ணி அதே மாதிரி சாப்பிட ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு.
எல்லாரும் வாங்க. ஆமாம், அது மாதிரி ரொம்ப நல்லதுங்க. அது மாதிரி சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது.
மொறு மொறுன்னு தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். குழம்பு சாதத்துக்கும் சரி, தண்ணி சாதத்துக்கும் சரி, இந்த கொத்தவரங்காய் வறுவல் அவ்வளோ அருமையாக இருக்கும், அவ்வளோ வாசமாக இருக்கும். மத்தியானம் என்ன சமையல்னு பார்க்கலாம் சாப்பிட்டுட்டு. காலை சாப்பாடெல்லாம் நல்லா வெற்றிகரமாக முடிஞ்சிருச்சு. இப்போ மத்தியான சமையலுக்கு பாருங்கள், எங்கள் வீட்டுக்காரவங்க வெள்ளாட்டுக்கறி, ஆட்டுக்கறின்னு தான் சொல்லுவோம். இந்த செம்மறி ஆடு அந்த மாதிரியெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நம்ம ஊர் சைடு போட மாட்டாங்க. அந்த கறி நாங்கள் சாப்பிட்டதும் இல்லை. இந்த எப்போயுமே இந்த கறி தான் வரும், நம்ம ஊரில் இந்த கறி தான் கிடைக்கும், வெள்ளாட்டுக்கறி. வந்து இன்றைக்கி குக்கரில் தான் சமைக்க போகிறோம். மட்டன் குழம்பும் கொஞ்சம் இறாலுமே வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதை ட்ரையாக இன்றைக்கி வறுத்துடலாம். இப்போ நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துட்டு குக்கரில் சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அப்படியே வேக வச்சிடலாம். தண்ணியை தாராளமாக ஊற்றி, பிரியாணியை விட இந்த மாதிரி குழம்பு, ரசம், வெள்ளை சாதம் இப்படி வச்சு சாப்பிட தான் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். பசங்களுக்கு தான் பிரியாணியெல்லாம். எனக்கு, அம்மா அப்பாவுக்கு எல்லாருக்குமே வந்து இந்த ரசம் குழம்பு ஊற்றி சாப்பிட தான் பிடிக்கும். அவ்வளோதான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு மஞ்சத்தூளையும் போட்டு நாலஞ்சு விசில் வச்சு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம குழம்ப தாளிச்சிக்கலாம். மட்டன் நல்லா வேக வச்சு ஒரு நாலஞ்சு விசில் விட்டு வேக வச்சு ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு கொழுப்போட தண்ணி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மட்டன் ரசத்துக்கு. இப்போ தாளித்து விட்டுறலாம், குழம்ப தாளித்து விட்டுறலாம். ஒரு பட்டை, ஒரு ஸ்டாரு, கொஞ்சோண்டு சோம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு கல்பாசி. நம்ம கறி மசாலா தான் போட்டு குழம்பு வைக்க போகிறோம். அதுலேயே எல்லாமே போட்டிருக்கோம். இருந்தாலும் தாளிக்கையிலையும் போட்டோம்னா நல்லா வாசமாக இருக்கும். சின்ன வெங்காயம் போட்டு தாளித்தோம்னா மட்டன் குழம்புக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். வெங்காயம் வதங்கிருச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஏற்கனவே நம்ம மட்டனில் தான் வேக வச்சுருக்கோமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு. இப்போ ஒரு ஸ்பூன் ரெண்டு பழம் தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம் குழைவா. ஏற்கனவே பாரம்பரிய முறைப்படி மட்டன் குழம்பு எப்படி வைக்கிறேன்னு சொல்லிட்டு மண் சட்டியில் கொல்லையில் அடுப்பில் வச்சு அம்மாலாம் எப்படி வைப்பாங்க அப்போல்லாம் அந்த மாதிரி மட்டன் குழம்பு வச்சோம். அந்த வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன் நான். இது வரைக்கும் பார்க்கலைன்னா ஸ்க்ரீன் எண்டில் கொடுக்குறேன் பாருங்கள். வதங்கிட்டு இருக்க நேரத்தில் நம்ம வீட்டு மரத்தில் போய் ஒரு கொத்து கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக ஒடிச்சிக்கிட்டு வந்துட்டேன். காயை பாருங்கள், காயோடையும் இலையோடையும் இருக்குது, நல்லா வாசமாக இருக்கும், சூப்பராக. கருவேப்பிலையை போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ கறி மசாலா தூள் போட்டுக்கலாம். இப்போ அரை கிலோ மட்டன் எடுத்திருக்கோம், அதுக்கு உள்ள குழம்புக்கு தான் தூள் போடுறோம். ஒன்று, ரெண்டு, நாலு. இந்த ஸ்பூன் சின்ன ஸ்பூன் தான், இதால் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். நம்ம வீட்டில் ரெடி பண்ணுறோம் இல்லையா அந்த கறி மசாலா ஒரு பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம இப்போ குழம்புல போட்டுக்கலாம். நம்ம வீட்டு கறி மசாலா செம்ம ஹிட்டுங்க. நல்ல ஒரு ஃப்ளேவரு நல்லா இருக்குது, நல்ல டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கிறவங்க சொல்லியிருக்காங்க. சில பேர் வந்து அந்த மசாலாவை எப்படி யூஸ் பண்ணுறது, இந்த மசாலா மட்டுமே போதுமா இல்லை தனி மிளகாய்த்தூள் மல்லித்தூள் போடணுமா அப்படின்னு எல்லாம் சில பேர் கேட்குறாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ இன்றைக்கி எடுத்திருக்கோம். இந்த பக்கம் நம்ம வேக வச்ச மட்டன் இருக்கு இல்லையா, அதில் எடுத்து இரும்பு சட்டியே நல்ல வெயிட்டாக இருக்குது, எடுத்து இதில் சேர்த்துடலாம். வேக வச்ச மட்டன் இருக்கு இல்லையா, அதில் சேர்த்துற வேண்டியதான். நீங்கள் எவ்வளோ குழம்பு வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். தேவையான அளவு உப்பும் போட்டுடலாம் குழம்புக்கு. அவ்வளவுதாங்க. அந்த குழம்பு வந்து நல்லா கொதிக்கவும் நல்லா திக்கு கொடுக்கும் அந்த மசாலா. இப்போ தண்ணியாக இருக்கு இல்லையா உங்களுக்கு, குழம்பு கொதித்து நல்லாவே திக்கு கொடுக்கும். வேறு எந்த தூளுமே நீங்கள் போட தேவையில்லை. கரம் மசாலா, மிளகாய்த்தூள், மல்லித்தூள் அது மாதிரி வேறு எதுவுமே போட தேவையில்லை. மட்டன் குழம்புக்கு இந்த மசாலா மட்டுமே போதுமானது. நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். ஏன்னா அதில் காஷ்மீரி மிளகாலாம் போட்டு தான் அரைச்சிருக்கோம். நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், நல்லா திக்கும் கொடுக்கும். நல்லா கொதித்து நல்லா திக்கும் கொடுக்கும். கறி பெரட்டல், பிரியாணி, இந்த மாதிரி மட்டன் குழம்பு இதுக்கெல்லாமே ரொம்பவே நல்லாயிருக்கும். சிக்கன் குழம்பு வச்சிங்கன்னா இந்த மசாலாவில் பாதி போட்டுக்கோங்க, தனி மிளகாய்த்தூள் மல்லித்தூள் அதில் பாதி போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டிங்கன்னா அது நல்லாயிருக்கும். ஏன்னா அது கொஞ்சம் காரம் தேவைப்படும் சிக்கன் குழம்புக்கு. இதுக்கு வந்து ஒரு மீடியமான காரம் இருந்தால் போதும் இல்லையா ஆட்டுக்கறி குழம்புக்கு. அதனால் இதுக்கு வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்ல. குழம்பு கொஞ்சம் கொதிக்கட்டும். ஒரு உருளைக்கிழங்கு ஒன்று வெட்டி போட போகிறேன் நான் அதில். இப்போ கமகமன்னு வாசத்தோடு கொதிக்கிற அந்த குழம்புல ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு கத்திரி பிஞ்சு போட்டோம்னாலுமே நல்லாயிருக்கும். நம்ம ஊர் ஸ்டைலில் வந்து உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் இதெல்லாமே போட்டு வைப்போம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வரைக்கும் ட்ரை பண்ணலன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும் உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் போட்டு வச்சோம்னா. அடுத்தது என்ன தாளிப்பு பண்ணிகிட்டு இருக்கேன்னா இறால் வறுக்கிறதுக்கு தான். சின்ன வெங்காயம் இன்றைக்கி கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே போட்டிருக்கேன். நிறைய பேர் கமெண்ட்ஸில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுங்க போடுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்க. கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். ஒரு தக்காளி பழம், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கருவேப்பிலை. நான் வந்து இதுக்கும் கறி மசாலா போட்டு தான் நான் வறுக்க போகிறேன் இறாலுக்குமே. அதனால வேறு எதுவும் சேர்க்கலை. நீங்கள் வந்து பெப்பர் அண்டு ஜீரகம் ரெண்டுமே பொடி பண்ணி இந்த வறுக்கிற நேரத்தில் போட்டுக்கிட்டிங்கன்னா, அப்புறம் மிளகாத்தூள் மல்லித்தூள் போட்டு வறுத்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் வந்து கறி மசாலாவில் அதெல்லாமே நிறையவே சேர்த்துருக்கோம், மிளகு ஜீரகம்லாம் நிறையவே சேர்த்துருக்கோம். அதனால நான் சேர்க்கலை. இப்போ எல்லாம் நல்லா வதங்கினோன்னே க்ளீன் பண்ணி வச்சுருக்க இறாலை எடுத்து போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு, அவ்வளவுதான். இதுக்கு தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம், நான் ட்ரையாக தான் வறுக்க போகிறேன். அதுவே கொஞ்சம் தண்ணி வேற விடும் இறால்.
இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அவ்வளோ அருமையாக ஃப்ளேவர் வருது. தேங்காய் கொஞ்சமாக அரைச்சி வச்சுருக்கோம், அதை ஊற்றிக்கலாம். தேங்காய் ஊற்றி ஒரு நிமிஷம் கொதிச்சா போதும், ரொம்ப கொதிக்க வேண்டியதில்லை. கொதிச்ச உடனே நம்ம கடைசியாக கொத்தமல்லி இலையை தூவி ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டு மசாலா எல்லாமே ஹிட்டு தான். அதில் கறி மசாலா ரொம்ப ரொம்ப ஹிட்டு. ஏன்னா கால் கிலோ வாங்கினவங்களாம் இப்போ அரை கிலோ ஒரு கிலோ அப்படி தான் வாங்குறாங்க. நீங்களும் கொஞ்சமாக வாங்கி ஒரு கால் கிலோ ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் இந்த கறி மசாலாவுக்கு அடிக்ட் ஆகிடுவீங்க. அவ்வளோதான். இதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் மசாலா போட்டுடலாம். அது பாருங்கள், சின்ன ஸ்பூன் தான் அது. இதுவும் கறி மசாலா தான். இதுக்குமே இந்த ஃப்ளேவர் அவ்வளோ அருமையாக இருக்குது. ரெண்டரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த மசாலா போட்டு ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் நல்லா பெரட்டி விட்டு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம மசாலா வாங்கினவங்க இது மாதிரியும் சமைக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் அந்த வீடியோ. மற்றபடி எல்லாருக்குமே இறால் வறுவல், இறால் கிரேவி எல்லாருக்குமே தெரியும். சில பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்காக தான். அவ்வளோதான், இறால் வறுவல் ரெடி ஆகிட்டு இப்போ ஆஃப் பண்ணிடலாம். மணக்க மணக்க மட்டன் குழம்பும் ரெடி. அப்படியே ஒரு கலர் கலரிட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள் மட்டன் குழம்பு எப்படி இருக்குது, சூப்பராக இருக்கா? அவ்வளோ அருமையாக இருக்கும். ரசத்துக்கு அதில் வந்து புளி கொஞ்சோண்டு கரைச்சிட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் போட்டிருக்கேன். ஒரு தக்காளி பழமும் போட்டிருக்கேன். இவ்வளவு ரசப்பொடி. இந்த ரசத்துக்கு இவ்வளோ ரசப்பொடி போதும். நம்ம வீட்டில் ரெடி பண்ணுற ரசப்பொடி எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே கரைச்சி விட்டுறலாம். மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கணும். ஏன்னா மஞ்சத்தூள் போட்டிருக்கோம் ரசத்தில், ஆனால் அது கொர கொரப்பாக அடிக்கிறோமா ம ரசப்பொடி, அதில் வந்து அந்த மஞ்சள் எடுத்து கொடுக்க மாட்டேங்குது. பவுட்ராக இருந்தால் தான் மஞ்சள் நல்லா எடுத்து கொடுக்கும் கலரு. அதுக்காக கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் மட்டும் போட்டுக்கணும். இந்த இவ்வளவு போட்டால் போதும். எப்பவும் போல் கடுகு மிளகா போட்டு தாளித்து விட்டாச்சு. ஆஃப் பண்ணிடலாம். முறைச்சிக்கிட்டு வந்துருச்சா ஆஃப் பண்ணிட்டு ரசத்தை எடுத்து இந்த ரச வாளியில் ஊற்றிட்டு, ரசம் வைக்கிறதுக்காகவே இந்த வாளி வாங்கினேன்னா பார்த்துக்கோங்க எப்படி இருக்குது ரசம், சூப்பராக இருக்கா? அந்த சூப்பரான ரசத்தில் இந்த கொழுப்போடு எடுத்து வச்சுருக்க மட்டன் தண்ணியை ஊற்றுனா எப்படி இருக்கும்? மட்டன் குழம்ப தாண்டின சுவையில் இருக்கும் இந்த ரசம். இந்த ரசம் ஊற்றி சாப்பிடலைன்னா மட்டன் குழம்பு சாப்பிட்ட ஃபீலே இருக்காது. எப்படி சூப்பராக. அப்படியே ஆளுக்கு ஒரு முட்டை சாப்பிட்றதுக்கு முட்டையும் எடுத்து போட்டு விட்டுட்டு அப்படியே க்ளீனும் பண்ணியாச்சு. சமைச்ச இடத்தையெல்லாம் அப்படியே தொடச்சி சண்டே சமையல் இனிதே நிறைவடைந்து விட்டது. வாங்க சாப்பிட்லாம். இந்த அப்பாவும் வந்துட்டோம். வெயில் நேரத்தில் ஆட்டையெல்லாம் ஓட்டிக்கிட்டு வந்தாச்சு. சரியான வெயில். வாங்கப்பா சாப்பிட்லாம்.
அக்கினி தாங்க முடியல வெயில்.
ஆமாம், ம்
ஆடும் மேயலை, அதான் ஓட்டிக்கிட்டு வந்துட்டேன். நேரத்தை கொண்டாந்து விட்டு சாப்பிடாம விட்டு வந்துட்டேன். இன்றைக்கி ஞாயிற்று
சரி, இலைய அறுத்துட்டு வாங்க. நானும் சமைச்சிட்டேன் இன்னைக்கு நேரத்தோட, ஞாயிற்றுக்கிழமைல்ல.
ஞாயிற்றுக்கிழமை ஆச்சே அப்படின்ட்டு நேரத்துலேயே சாப்பிட வந்துட்டேன்.
சரி சரி, இலைய அறுத்துட்டு வாங்க, சாப்பிடுவோம். இதுக்கு பாருங்க, கம்பு மூட்டை நம்பர் ஒன் கம்பு மூட்டைன்னு வந்திருக்கு. கம்பு கேவர். இந்த வெயில் நாளைக்கு எல்லாரும் கூழு காய்ச்சி குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்படியே
நிறையா ஓடுது கம்பு கேவர்.
கூழ் காய்ச்சுமா?
ம், நம்மளும் சாயங்காலம் காய்ச்சி வைப்போம்மா.
காய்ச்சி வைப்போம்.
ம் ம்
தயிரை போட்டு கரைச்சி ஒரு டம்ளர் இந்த வெயிலுக்கு குடித்தோம்னா அப்படியே காலையில் சாப்பாட்டுக்கே சாப்பிட்லாம் அதை.
சரி, சாயங்காலம் கரைச்சி வச்சுருவோம்மா, காலையில் குடிக்கலாம்.
ஆமாம், நல்லா இருக்கும்.
ஆமாம்,
கொஞ்சம் மாவை போட்டு கொஞ்சோண்டு கரைச்சி வை.
இப்போவே வா.
ஆமாம், சாயங்காலம் காய்ச்சுவோம்.
ம், இப்போவே கரைச்சி வச்சு புளிக்கணும்.
செத்த புளிக்கட்டும்.
சரி சரி, நல்லா இருக்குதாப்பா சாப்பாடு?
சூப்பராக இருக்குப்பா சாப்பாடு.
எனக்கு பிடிச்ச சாப்பாடு
மட்டன் ரசம் இன்னைக்கு எனக்கு பிடிச்ச சாப்பாடு, அருமையான சாப்பாடு.
மோர்.
தயிரும் இருக்குது.
பாய்.
எல்லாரும் வாங்க. இன்னைக்கு மட்டன் குழம்பு சூப்பராக இருக்குது, ரசமும் இருக்குது, இறால் வறுவல் இருக்குது. சூப்பராக சாப்பிட்லாம். இந்த பாருங்கள், முட்டை தயிர் எல்லாமும் இருக்குது. அழகாக எல்லாரும் சாப்பிடுவோம். எல்லாரும் வாங்க. இன்னைக்கு சாப்பாடு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.
பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
சாப்பிட்டுட்டு ரெஸ்ட்டு தான் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.